ஆரோக்கிய மையத்தில் கிடைக்கிற பால் பொடியும் அங்கன்வாடியில் கிடைக்கிற சத்து மாவும் நிறைய இருக்குது. அதை எப்படி ரெசிபியை செய்யறதுன்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி குலாப் ஜாமுனை செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அங்கன்வாடி சத்துமாவும் ஆரோக்கிய மைய பால் பொடியும் வச்சு தான் குலாப் ஜாமுன் செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக பால் பொடி கொஞ்சமாக எடுத்தால் போதும். அங்கன்வாடியில் கிடைக்கிற சத்து மாவு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 2-3 கப்ஸ் வந்துட்டு பால் பொடி சேர்த்திட்டு இதை பிசையறக்கு பால் மட்டும்தான் சேர்த்தணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். பால் சேர்த்தி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பைண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்திட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் சேர்த்தனோம்னா சாஃப்டாக வராது. அதனால் பால் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கையில் ஆயிலோ கீயோ அப்ளை பண்ணி பால்ஸ் ரெடி பண்ணனோம்னா இந்த பால் வந்து விரிசல் விடாமல் இருக்கும். அதனால் பாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணனோம்னா பால்ஸ் வந்து விரிசல் விலகாது, நல்லா வெந்து வரும் உள்ளே எல்லாமே. அதனால் மிதமான சூட்டில் ஒரு 10 to 15 minutes நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம செய்கிற பால்ஸ் விரிசல் இல்லாமல் இருந்ததுனாலே குலாப் ஜாமுன் வந்து நல்லா சூப்பராக ப்ளஃபியாக வரும். மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பால்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சர்க்கரை பாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு கம்பி பதமும் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி மட்டும் வந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திட்டு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்திக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே அகலமான பாத்திரம் இல்லாமல் ஆழமான பாத்திரத்தில் சேர்த்தனோம்னா இந்த குலாப் ஜாமுன் வந்து ஊறி நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் ஆழமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்திட்டு இந்த பால்ஸையும் சேர்த்திடலாம். குலாப் ஜாமுன் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம செய்கிற பாகு நல்லா சூடாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பால்ஸ் வந்துட்டு உடனே ஃப்ரை பண்ணியிருக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் சூடாக இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருந்ததுன்னா பிரிஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டே நம்ம பாகு காய்ச்சிட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண பாகுல வேணாலும் சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா இந்த பாலெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பாகு மட்டும்தான் சூடாக இருந்தது. ஒரு 2-3 ஹவர்ஸ் அப்படியே நம்ம வந்து ஊறுறக்கு வந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சத்து மாவில் தான் இந்த குலாப் ஜாமுன் செஞ்சோம்னே தெரியாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சத்து மாவில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அந்த இனிப்புமே அந்த குலாப் ஜாமுனில் சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனி இந்த மாவையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கவலையே பட வேண்டாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீ நிறைய சத்துமாவு ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டதுன்னா சர்வ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.